ஆட்டோ, இது ஒரு கிரைம் கதை. பிரபு பேருந்து நிலையத்திலிருந்து வெளியே வந்தான். பேருந்துகளின் வித்தியாசமான வேகமான ஆரன் சத்தங்கள். இரண்டு பேருந்து ஓட்டுநர்கள் சீட்டில் இருந்தபடியே வெளியே தலை நீட்டி திட்டிக் கொண்டிருந்தார்கள். ஒரு குள்ளமான பெண் பரிதாபமான கண்களுடன் பிச்சை எடுத்து கொண்டிருந்தாள். எதிரும் புதிருமாக அறக்க பறக்க அந்த பஸ்ஸு வந்துருச்சா பாரு என்று கேட்டுக்கொண்டிருந்தார்கள். பிரபு ஆட்டோ ஸ்டாண்ட் போகலாம் என்று நினைத்தபோது அந்த ஆள் வந்து நின்று, ஆட்டோவா சார் என்றார். அவரை மாதிரி பேருந்து வெளியே போகும் கேட்டில் வரிசை போட்டு நின்றிருந்தார்கள் ஆட்டோக்காரர்கள். அந்த ஆளுக்கு வாடகை கிடச்சாச்சு, அடுத்தது போப்பா என்கிற சத்தம் கேட்டது. இவர் திரும்பி, இருப்பா இன்னும் பேசவே இல்லை சார், ஆட்டோ ராசி வீதி போகும் வாங்க. திரும்பி அடுத்தது வாப்பா. அந்த பாதையில் பெரும்பாலும் மூடியிருந்த கதவுகள், சன்னல்கள், கலைந்திருந்த கோலங்கள், மாடிகளில் துணிகள் பறந்தது. ஒரு சில காலி இடங்களில் பையன்கள் மொபைலோடு இருந்தார்கள். அப்பப்போது ஆட்டோவின் பீப் பீப் சத்தம். ஆட்டோ ஓட்டி வயதானவர் உர்ரென்று இருந்தார். கண்ணாடியில் அவர் முகத்தில் வாழ்க்கையின் அசதி தெரிந்தது. புளிச் புளிச்சென்று வெளியே துப்பினார். அப்பப்போது எதிர்புறம் தள்ளி அமர்ந்தான். நீங்கள் அத்தனை பேரும் உத்தமர்தானா சொல்லுங்கள் கடந்து சென்றது. ஆட்டோவின் இரைச்சல் குறுகலான பகுதிகளில் காதுகளை அடைத்தது. எந்த இடம்னு சொன்னீங்க? திடீரென ஆட்டோக்காரர் கேட்டார். ராசி வீதி. ஆமாவா? அவர் தனக்குள் சொல்லிக்கொண்டார். இவனுக்கு சரியாக கொண்டு போய் சேர்ப்பாரா என்கிற எண்ணம் எழுந்தது. பசங்கள் சுமார் பத்து பேர் எதிரில் பைக்கில் கடந்தார்கள். ஒரே சத்தம். ஒரு பெண் அவர்களை திரும்பி திட்டினாள். ஆட்டோ வேகம் குறைந்து இடது பக்கம் திரும்பி மெயின் ரோடில் கலந்தபோது ஒரு அரசியல் ஊர்வலம் போனது. காத்திருந்து மறுபடியும் வேகம் பிடித்து ஒரு உள்ளூர் பேருந்தின் வேகத்தை கடந்து பாலத்துக்கடியில் வலது பக்கம் திரும்பி அந்த பெரிய வட்டமான பூந்தோட்டத்தை வட்டமடித்து ராசி வீதி நெருங்கும் போது ஒரு பெரிய கல் ஆட்டோவை கடந்து இடது பக்கம் பறந்தது. எதிரில் நான்கைந்து நபர்கள் குறுக்கே ஓடினார்கள். ஒரு புளிய மரத்தடையில் வியாபாரம் கலைந்திருந்தது. இரண்டு பேர் வேகமாக ஒரு கடையின் சட்டரை மூடினார்கள். அவசர அவசரமாக அந்த குடும்பம் ஒரு சந்தியில் பதுங்குவது தெரிந்தது. ஏதோ உடையும் சத்தம். ஒரு பேருந்து காலியாக நிற்க சுற்றிலும் கற்களும் கட்டைகளும் விழுந்திருந்தது. சார், என்னவோ பிரச்சனை. ஆட்டோ திரும்பியது. ஏதோ ஒன்று கீழே டயரில் மோத என்னத்தையோ அடிக்கிறானுங்க பரதேசிங்க, போயிடுங்க போயிடுங்க. கொஞ்சம் முன்னாடி குழந்தையுடன் இருந்தவள் பதட்டமாக ஆட்டோவை கை காட்ட, அட போமா என்றார் அவர். உர் என்று ஒரு பக்கம் சீறியது. பதட்டமாக அந்த பெண் தொடர்ந்து நில்லுங்க நில்லுங்க என்றாள். ஏன்பா நிறுத்துப்பா, கம்முன்னு வா சாரே. அட நிறுத்துப்பா.
அவன் போட்ட கூச்சலில் அவர் திரும்பி ஆட்டோவை நிறுத்த, நீ இறங்குறியா கீழே? அதற்குள் அவள் வந்து வேகமாக குழந்தையுடன் நுழைந்து போங்க போங்க என்றாள். ஆட்டோ முறைத்தபடி கிளம்பியது. பெரியவர் மறுபடி வெளியே துப்பினார். அந்த குழந்தை அழுதது. அவள் முதுகை அணைத்து, ஆச்சும்பா ஆச்சுப்பா, சரி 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 என்றாள். கண்களில் கண்ணீர் தெரிந்தது. என்னாச்சு என்றான் பதட்டத்துடன். ஏதோ சிலையை உடைச்சிட்டாங்களாம், ரெண்டு கோஷ்டிக்குள்ள பிரச்சனை, ஒரே அடிதடி, பாவம் ஒரு அப்பாவியை பிடிச்சி தலை மண்டையை உடைச்சிட்டானுங்க. அவ கண்களை துடைத்து கொண்டாள். ஆட்டோவின் முன்புறம் ஒரு கல் விழுந்து பெரிய சத்தத்துடன் ஓரமாக பறக்க இவள் ஐயோ என் குழந்தை என் குழந்தை என்று கத்தினாள். ஆட்டோ ஒரு ஓரமாக வழுக்கி கொண்டு நின்றது. குழந்தை ஏற்கனவே அழுது கொண்டிருந்தது. இப்பொழுது கத்த ஆரம்பித்தது. அந்த சந்தியின் கடைசியில் ஒரு கும்பல் ஒரு பைக்கை பிடித்து ஓட்டி வந்தவனை கீழே தள்ளி மிதித்து கொண்டிருந்தார்கள். டிரைவர் பின்னாடி பார்த்தார். நான்கு பேர் ஓடி வந்து கொண்டிருந்தார்கள். முன்னாடி இடதுபுறம் ஒரு திருப்பம் இருந்தது. சர்ரென்று அதில் திரும்பியவர் இரண்டு வீடுகள் தாண்டி மீண்டும் ஒரு திருப்பத்தில் வளைந்து அடச்ச என்று நிறுத்தினார். ஆட்டோவை அணைத்து தள்ளு சாரே பின்னாடி இருந்து என்று கிசுகிசுத்தார். அது ஒரு முடிவு. இரண்டு வீடுகளின் கம்பவுண்டு சுவர் இடித்தது. பின்னாடி புளியந்தோப்பு. இடதுபுறம் ஒரு ஒற்றை வழி மட்டுமே இருந்தது. ஒரு வீட்டின் சன்னல் கதவு திறந்து, ஏம்மா வந்துரு வந்துரு இங்க வா என்றார்கள். இவன் போயிடுமா போயிடு, குழந்தைய அள வைக்காத, சீக்கிரமா போ என்றார் டிரைவர். அவள் இறங்கி ஓடினாள். குழந்தையின் அழுகுரல் மங்கி காணாமல் போனது. கதவை சாத்தி கொண்டார்கள். ஒரு இடுக்கு மாதிரியான அந்த வீட்டின் பின்புறத்தில் ஓலை போட்டு நான்கைந்து பழைய டயர்களை அடுக்கி வைத்திருந்தார்கள். தள்ளுங்க தள்ளுங்க, வேகமாக தள்ளினான். ஆட்டோ ஓலைக்குள் நுழைந்து கொண்டது. ஏதோ கெமிக்கல் வாசனை, கூடவே அழுகின முட்டை வாசனை. ஒரு ஓரத்தில் நான்கைந்து துணிகள் விழுந்திருந்தது. ஓலை மட்டைகளில் நிறைய பிளாஸ்டிக் கவர்கள் செருகியிருந்தன. பச்சை நிறத்தில் ஆங்காங்கே பெயிண்ட் மாதிரி விழுந்திருந்தது. டிரைவர் வாடகை ஆட்டோ. என்ன நடக்க போதோ தெரியலையே. ஒன்றும் ஆகாதுங்க, நாம் அங்கே ஒரு பஸ்ஸை பார்த்தோமே. ஆமாமா, மொல்ல பேசுங்க, அதுக்கு நெருப்பு வச்சிருப்பானுங்க. ஒன்றும் ஆகாது, யாரும் வராமல் இருந்தால் சரி. நாலு பேர் ஓடி வந்தாங்கல்ல, அவனுங்க இன்னும் காணலையே. பைக்கை பார்த்து ஓடி இருந்தால் தப்பிச்சோம். இந்த இடத்துல ஒரு முடிச்சு இருக்குது. ஆட்டோ இல்லைன்னா தோப்பை பார்த்து ஓடி இருக்கலாம். அவர் நின்று நிதானித்தார். இவன் அவர் வாயை அடைத்தான். இரண்டு பேர் படபடப்பாக வந்த வேகத்தில் காணுமே காணும் என்று திரும்ப ஓடினார்கள். இப்படித்தானே வந்தது ஆட்டோ? ஒரு முரட்டு குரலுடன் அவர்கள் திரும்ப ஓடி வருவது கேட்டது. இப்படித்தான் வந்துச்சு ஆட்டோ, இதுக்கு மேலே போகிறதுக்கு வாய்ப்பில்லையே. அந்த ஓடி வந்த நான்கு பேர் இருந்தார்கள். இரண்டு பேர் கையில் எதையோ வைத்திருந்தார்கள். நெட்டையாக இருந்த ஒருத்தன், அந்த வீட்டுக்கு பின்னாடி வழி போகுது பாரு, ஆனால் ஆட்டோ போகாதே.
போப்பா, போய் பாரு. சிவப்பு சட்டைக்காரன் குதித்து ஓடினான். அந்த வீடுகளின் கேட்டில் ஏதோ வாசகங்கள் இருந்தது. ஒரு நாய் எங்கிருந்தோ குரைத்தது. ஒத்தையடி பாதையில் போன சிவப்பு சட்டை திரும்ப வந்து, அண்ணே இல்லைண்ணே என்றான். ஆட்டோ டிரைவர் எட்டி பார்க்காத என்றார் கிசுகிசுப்பாக. கையில் என்னவோ வச்சிருக்கானுங்க, கத்தியா இருக்கலாம் அல்லது பாட்டல் தூக்கி வீச. போலீஸ் என்ன பண்ணும்? திடீர்னு நடந்திருக்கலாம், வந்துக்கிட்டு இருப்பாங்க, ஏரியா பெருசு. அவர் சற்றென்று வாயை மூடிக்கொண்டார். இவனை நெஞ்சின் மீது கை வைத்து சிக்னல் செய்தார். குரல்கள் அடங்கி அமைதியாக இருந்தது. ஆனால் என்னவோ சத்தம், கிட்டே காலடி ஓசை. அந்த சிவப்பு சட்டை தான் எட்டி பார்த்தான். அண்ணே இங்க இருக்காங்க! பற்றென்று பெரியவர் மீது பாய்ந்து அவர் கையை பிடித்தான். பிரபு பிடித்து இழுப்பதற்குள் அந்த மூன்று பேர் ஓடி வந்து இவர்களை சுற்றி கொண்டார்கள். எங்கடா எங்க அக்கா? குழந்தையோட இருந்ததே. பிரபு, அவங்களா? எதுக்கு கேட்குறீங்க? நெட்டையன், அது எங்க அக்கா. எங்கய்யா எங்க? பெரியவர், அட விடுங்கய்யா, பயந்தே போயிட்டோம், முன்னாடி வீட்டில் இருக்காங்க. குழந்தை? அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, நல்லா தான் இருக்காங்க. அப்பாடா என்றான் நெட்டையன். பத பதவென்று முன்னாடி வீட்டுக்கு போய் கதை கேட்டை தட்டி, அக்கா அக்கா தாஸ் வந்திருக்கேன், அக்கா அக்கா என்றான். ஒரு சன்னல் திறந்து அவள், தம்பி நீயா, உள்ளார வந்துரு. அக்கா குழந்தை நல்லா இருக்கான்ப்பா, இங்கே பாரு. சன்னல் வழியாக தூக்கி காட்டினாள். அது சிரித்தது. பயமா போயிடுச்சு தம்பி, இந்த வீட்டுக்காரம்மா ரொம்ப நல்லவங்க. அக்கா ஜன்னலை மூடிக்க, நானே வந்து மறுபடியும் கூட்டிக்கிட்டு போகிறேன். பின்னாடி தெரிந்த அந்த பெண்ணிடம் ரொம்ப நன்றிமா என்று ஆட்டோவிடம் வந்தான். பிரபு அப்போதுதான் சரியாக கவனித்தான். அவர்கள் கையில் வைத்திருந்தது சவுக்கு கட்டைகள். முகத்தில் கோபம் மறைந்து ஒரு ஆசுவாசம் தோன்றியிருந்தது. ஒருவருக்கொருவர் பார்த்து கொண்டார்கள். நட்டியன் கிட்டே வந்து, அநியாயமா அந்த பைக்கை எரிச்சிட்டாங்களே என்றான். அவர்கள் சோர்ந்து போய் ஆளுக்கு ஒரு பக்கமாக உட்கார்ந்தார்கள். எல்லோருக்கும் வயது இருபத்தைந்துக்குள் இருக்கலாம். கொஞ்சம் தெலுங்கு வாடையடித்தது. உருட்டுக்கட்டைகளை தூர எறிந்தார்கள். ஒரு சிகரெட் கொடு என்றான் ஒருத்தன். நாலு பேருக்கும் சிகரெட் கைமாறியது. பிரபுவை பார்த்து ஒருத்தன் நீட்ட வேணாம் என்றான். பெரியவர் ஆட்டோக்குள் உட்கார்ந்து கொண்டார். மூச்சுக்காற்றும் சூடாக வந்தது. தண்ணீர் தாகம், பெயிண்ட் வாசனை அனல் கூரையில் உரைத்தது. இருப்பதிலேயே சிறியவனாக இருந்த ஒருவன் சிகரெட் புகையை அண்ணாந்து விட்டான். இரண்டு மூன்று முறை அவ்வாறு செய்தான். அநேகமாக பிளஸ் டூ படிக்கிறவனாக இருக்கலாம். இன்னொருத்தன் சிகரெட்டை பாதியிலேயே அணைத்து மூக்கில் புகையை கக்கினான். சிவப்பு சட்டை தான் இன்னும் கோபம் தணியாமல் இருந்தான். சிகரெட் சீக்கிரம் கரைந்து அப்பப்போது சிவப்பு நுனி தெரிந்தது. நெட்டையன் பிரபுவை பார்த்தது. எங்கள் அக்கா ஆட்டோவில் ஏறினதை பார்த்தேன், அதான் துரத்திக்கிட்டு வந்தோம் என்றான். நாங்கள் பயந்தே போயிட்டோம் என்றான் மெதுவாக பிரபு. பெரியவர் ஆட்டோவின் முன்புறம் தண்ணீர் பாட்டிலை திறந்து தண்ணீர் குடித்தார். காதுகளை அகல விரித்து உன்னிப்பாக கவனித்தார். துணியை எடுத்து முன்புறம் கண்ணாடியை துடைத்தார். வெளியே மெதுவாக இறங்கி பின்னாடி தோப்பை கவனித்தார். தன்னுடைய மேல் பேக்கெட்டை தன்னிச்சையாக தடவி பார்த்தார். பிரபுவை மேலும் கீழுமாக பார்த்தார். சிவப்பு சட்டை உஷ்ணமாக, அந்த பைக்கு தம்பி நம்மாளு என்றான். நெட்டையன், புரியுது புரியுது.
கண்ணு முன்னாடியே எரிச்சிட்டானுங்க. நாம் வேடிக்கை பார்க்குறோம். நாம் நாலு பேர், அவனுங்க இருபது பேர், தாங்குவோமா? நாம் அப்போனா பயந்தாங்கோலி பசங்களா? வாயை அடக்கி பேசு. நமக்கு அக்கா தான் முக்கியம். அக்கா பத்திரமா இருக்கா, அது போதும். அக்கா பெரிய அக்கா. நம்ம ஆளுங்களை பற்றி யோசனை பண்ணியா? போய் உங்கள் அக்கா கூடவே நீயும் ஒளிஞ்சிக்க. என்னடா சொன்ன? நெட்டையன் சிவப்பு சட்டை மேல் விழுந்தான். முகத்தின் மீது குத்தினான். மற்ற இருவரும் உடுங்க உடுங்க என்பது போல அவர்கள் அருகில் செல்ல பிரபு பெரியவரிடம், ஆட்டோவை எடுங்க, சீக்கிரம் எடுங்க, இவனுங்க சரியில்லை. அதற்கு பெரியவர், வெளியே போனால் ஆட்டோ மாட்டிக்கும். சிவப்பு சட்டை திமிரி விடுபட்டு என்னையேவா அடிக்கிற என்று நெட்டையனை திரும்ப குத்த நெட்டையனுக்கு உதடு கிழிந்து ரத்தம் தெரித்தது. மற்ற இருவரும் ஆளுக்கு ஒரு பக்கமாக இழுக்க சிவப்பு சட்டை ஆட்டோவின் மீது விழுந்தான். கையில் உருட்டுக்கட்டையை எடுத்து நெட்டையனின் மண்டை மீது போட்டான். ஐயோ என்று நெட்டையன் கீழே சாய மற்ற இருவரும் சிவப்பு சட்டை மீது பாய்ந்தார்கள். அவன் கீழே சரிய முதுகு, தலை, கால் என்று உருட்டுக்கட்டையால் பதம் பார்த்தார்கள். டேய், நான் உங்காளுடா உங்காளுடா என்றான் அவன். பிரபு நெட்டையனை ஆட்டோவில் ஏற்றினான். தலைமண்டை பிளந்து ரத்தம் முகத்தில் வழிந்து பிரபுவின் சட்டையை நனைத்தது. பெரியவர், என்னடா இது, இப்ப எப்படி? எடுங்க எடுங்க, ஆட்டோவை எடுங்க, வேற வழி இல்லை. ஆட்டோ மாட்டிக்குமே, போலீஸ் வந்திருக்கோம், இந்த ஆளை காப்பாற்றணும். இவனுங்க நாசமாக போகிறானுங்க நாய்ங்க. எனக்கு ஆட்டோ தான் முக்கியம். வாடகை ஆட்டோப்பா, வாடகை தாயா எனக்கு வாழ்க்கை. ஏதாவது ஆச்சுன்னா ஆயிரக்கணக்கில் துட்டுக்கு நான் எங்கய்யா போகிறது? இழுத்துக்கிட்டு ரோட்டுக்கு போவோம், போலீஸ் வந்திருந்தா தப்பிச்சோம். அதற்குள் அந்த சின்னவன், ஆட்டோவை இப்போ எடுக்க போறியா இல்லையா என்றான். சிவப்பு சட்டை ஒரு மூலையில் கொத்தாக விழுந்திருந்தான். மற்ற இருவரும் மேல் மூச்சு கீழ் மூச்சு வாங்கி, டேய் அண்ணனுக்கு என்னாச்சுன்னு பாடுறா, பிரபு மயக்கமாயிட்டாரு, உடனே ஹாஸ்பிட்டலுக்கு போகணும், ஆட்டோவை கலப்பு. முடியாது என்றார் பெரியவர். சின்னவன் கையில் வைத்திருந்த உருட்டுக்கட்டையால் முன்புறம் கண்ணாடியில் அடித்தான். அது அந்த இடத்தில் சிதறாமல் பளிச்சென்று விரிச்சல் அடைய இன்னொரு அடியில் சல்லியாக நொறுங்கியது. பெரியவர், நாய்களா என்று சின்னவனை கீழே தள்ளி பக்கத்தில் இருந்த மற்றொரு கட்டையால் ஒரு போடு போட்டார். ஏதும் அசைவில்லை அவனிடமிருந்து. அச்சச்சோ, கொலை கொலை என்றான் மற்றவன். பெரியவர் அவனை பலார் என்று அறைந்தார். அவன் சுதாகரிப்பதற்குள் அவனை பிடித்து ஆட்டோவில் முட்டினார். கீழே கிடந்த கட்டையால் அவன் முகத்தில் இறக்கினார். முணுக் முணுக்கென்ற சத்தம் வந்தது அவனிடமிருந்து. அடிபட்ட புலி போல சற்று ஒதுங்கி பெருமூச்சு விட்டார். பிரபு, போச்சு, எல்லாம் போச்சு. பெரியவர் கிட்டே வந்து, இறங்குடா முதல்ல. ஐயா வந்து இறங்குடா முதல்ல. பிரபு கீழே இறங்கினான். அந்த ஆளையும் இறக்குடா. ச்சே, ரத்தம், எல்லாமே ரத்தம். பிரபு நெட்டையனை கீழே இழுத்து போட்டான். அவன் ஏதோ முனகினான். உயிரோட தான் இருக்கான். இவனுங்களெல்லாம் சாக மாட்டானுங்க நாய்ங்க. பெரிய ஒரு ஆட்டோவை கிளப்பி உர்ரென்று பின்னால் திரும்பி ஒரு வட்டம் போட்டு வலதுபுறம் திரும்பி காணாமல் போனார்.
சத்தம் கொஞ்சம் கொஞ்சமாக மறைந்து காணாமல் போனது. பிரபு அப்படியே உட்கார்ந்து சுற்றும் முற்றியும் பார்த்தான். நான்கு பேரும் நான்கு விதமாக கடந்தார்கள். வேறு வழியில்லாமல் நெட்டையனை மட்டும் தூக்கி கொண்டு அவசர அவசரமாக அந்த திருப்பத்தை கடந்து மெயின் ரோட்டுக்கு வந்தான். அந்த ரோடு ஆங்காங்கே கற்களும் கட்டைகளுமாக கிடந்தது. இரண்டு மரங்கள் கீழே விழுந்திருந்தது. அந்த பெரியவரின் ஆட்டோ சுமார் அரை கிலோ மீட்டரில் கீழே ஒரு பக்கமாக விழுந்து கிடக்க ஏழெட்டு நபர்கள் அவரை கீழே இழுத்து போட்டு நீ அவங்களா என்று உருட்டி கொண்டிருந்தார்கள். இரண்டு பேர் பிரபுவை பார்த்து அவனை நோக்கி ஓடி வந்தார்கள். அவர்கள் பின்னாடி இன்னும் இரண்டு பேர். பெரியவர் அகலமாக விழுந்து கிடந்தார். ஒருத்தன் ஆட்டோவின் பின்புறம் கத்தியால் கீறிக் கொண்டிருந்தான். பிரபு நெட்டையனை சரியாக தூக்கி பிடித்தவாறு அவர்களை நோக்கி நடந்தான். ஏய் நில்லு நில்லு, யார்ரா நீ? வயிறு பெருத்த ஒருத்தன். மாமு, இவன் நம்ம ஏரியாவே இல்லை. அது யார் மேலே இறக்கு? பிரபு, இல்லைங்க அடிச்சிட்டாங்க, அந்த ஆட்டோவில் நான் தான் வந்தேன், ராசி வீதிக்கு போக. அப்படியா, இவனை இறக்கு, யார் அடிச்சது, எப்போ நடந்தது? பிரபு நெட்டையனை கீழே படுக்க வைத்தான். உசுறு இருக்குதுங்க, அந்த ஆட்டோ டிரைவர் நல்லவருங்க, விட்டுருங்க, காப்பாற்றிடலாம். வயிறு பெருத்தவன் கிட்டே வந்து அவன் நெட்டையனின் முகத்தை பார்த்து, மாமோ இவன் வந்து இங்கே பாரு, அந்த வீடியோவில் வர்றான்பா, தலைவர் தலை மேலே கல்லை தூக்கி போடுவானே இவன் தான். டேய் எழுந்துரு. பிரபுவை ரெண்டு பேர் கொத்தாக ஒரு பக்கம் தள்ளினார்கள். ஓடிரு, நீ ஓடிரு, விட்டுருங்க விட்டுருங்க, பாவங்க, விட்டுருங்க ஐயா, தயவு செஞ்சு விட்டுருங்க, பாவங்க, அவங்க அக்கா வந்து வந்தாவது போயாவது, ஓடிரு, நான் உங்ககிட்ட சொல்கிறேன், நீ ஓடிரு. டேய் இவனையும் விடாதீங்கடா, தலைவர் சிலையை உடச்சது இல்லாமல் ஜம்பமாக வீடியோ எடுத்து போட்டானுங்கல்ல, இவனை விடக்கூடாது. இல்லைங்க வேணாங்க, விட்டுருங்க. ஓடுறான்னு சொன்னேன்ல, ஓடிரு, திரும்பி பார்க்காம ஓடுறா. பிரபு ஓடினான், அழுது கொண்டே ஓடினான். குழந்தையின் அழுகுரல், சிரிப்பு குரல். குழந்தை நல்லா இருக்கான், இங்க பாரு. மூச்சு வாங்க ஓடினான். பொண்டாட்டி, அப்பா, அம்மா, கடைக்குட்டி செல்லம், ஆட்டோ டிரைவர். வாடகை தான் என் வாழ்க்கை, வாடகை தான் என் வாழ்க்கை. தடுமாறி அப்படியே மல்லாக்க விழுந்தான். மூச்சு உதறல் எடுத்தது. வயிறு மடங்கி கால்களின் நடுக்கம் தெரிந்தது. இவனுங்க நாசமா போறானுங்க நாய்ங்க. மீண்டும் எழ முடியவில்லை. கைகளும் நடுங்க ஆரம்பித்தது. மூச்சை இழுக்கும்போது நடுவில் நின்றுவிடுமோ என்று தோன்றியது. வாடகை ஆட்டோப்பா. தூரத்தில் அந்த ஆட்டோ எரிந்து கொண்டிருந்தது.